இது நம்ம நிலம். நான் உங்கள் சுரேஷ். இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, குமரன்குன்றிலேருந்து சிறுமுகை போகிற ரோட் பேஸ்லேயே ஒரு பண்ணை வீட்டோட 75 சென்ட் பார்க்குறோமுங்க. இது அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. மொத்த ப்ராப்பர்ட்டி வந்து 75 சென்ட்டுங்க. இந்த வீடு பண்ணை வீடோட ஒரு 50 தென்னை மரம் இருக்குதுங்க. உள்ளே கொஞ்சம் மாமரம், கொய்யா மரம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ரோட் பேஸ் 200 அடி வருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. இது பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரோட் பேஸ் 200 அடி வருங்க. இந்த 75 சென்ட்டை சுற்றியுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே லே அவுட் தான் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1.5 கோடி ரூபா கேட்குறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. இந்த வீட்டிலேருந்து அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அப்படியே லே அவுட் வந்துருங்க. இது ஃப்ரண்டேஜுங்க. இந்த உள்ளே தெரிகிறதெல்லாம் லே அவுட்டுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் வந்து 9965489490ங்க. நல்லா ரோட் பேஸில் நல்ல ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. பூமி பார்க்கணுன்னா நான் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.